அடிமை பெண் படம் உருவாகி கொண்டிருந்த சமயத்தில் ஒரு நாள் சத்யா ஸ்டூடியோவிற்கு சென்று எம்ஜிஆர் அவர்களை பார்த்தேன். என்னை தன் பக்கத்தில் அமர வைத்துக் கொண்டு இனிமையாக பேசினார். அப்போது சில அரசியல் பிரமுகர்கள் அவரை சந்திக்க வந்திருந்தார்கள். அவர்களையெல்லாம் அமர வைத்துவிட்டு என்னிடம் வெகு சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தார். எனக்கு மிகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஒரு பக்கம் கேள்வியும் எழுந்தது, இவர் நம்மிடம் விரிவாக இவ்வளவு நேரம் அமர்ந்து பேசுகிறாரே என்ற எண்ணம். ஆனால் அவருக்குள் என்ன ஓடுகிறது என்பது அவருக்குத்தான் தெரியும். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், அவர் எடுக்கப் போகும் அடிமை பெண் படத்தின் முழு கதையையும் என்னிடம் சொல்லிவிட்டார். அதுவும் எனக்கு பெரும் ஆச்சரியம். அடிமை பெண் படத்தில் எனக்கு ஒரு பாடல் எழுதுவதற்கு ஒரு காட்சியை விளக்கி பாடல் எழுதித்தரச் சொன்னார். நான் அந்த பாடலை எழுதி கொண்டு போய் அவரிடம் கொடுக்க சென்றபோது அந்த பாடலை அங்கிருந்த பீதாம்பரம் அவர்கள் பெற்றுக்கொண்டார். எனக்கு அவர் நன்கு பழக்கப்பட்டவர்தான் என்பதால் தான் அவரிடம் கொடுத்துவிட்டு வந்தேன். அதன் பிறகு எனக்கு எம்ஜிஆரிடமிருந்து அழைப்பு வருமென காத்திருந்தேன். அழைப்பு ஏதும் வரவில்லை என்பதால் மீண்டும் சத்யா ஸ்டூடியோ சென்று பார்த்தேன். அப்போதுதான் தெரிந்தது பீதாம்பரம் அவர்கள் அந்த பாடலை எம்ஜிஆர் அவர்களிடம் கொடுக்கவில்லை என்று. இதற்கிடையில் சில நாட்கள் ஓடிவிட்டன என்பதனால் நான் பாடல் எழுதி வரவில்லை என்று சின்னவர் வருத்தப்பட்டிருக்கிறார் என்பது அப்போதுதான் எனக்கு புரிந்தது. நடந்த தவறை நான் சொல்லிக்கொள்ளவில்லை. ஒரு நாள் விஜயா மகாலில் ஒரு திருமணத்திற்கு சென்றிருந்த போது மக்கள் திலகத்தின் கார் உள்ளே நுழைகிறது. நான் அப்பொழுது வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன். என்னை பார்த்தவர் சடாரென காரை நிறுத்தி, என்ன கவிஞரே, பாடல் கேட்டேனே, ஏன் தரவில்லை? உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் சொல்லிவிட வேண்டியதுதானே என்று ஆதங்கப்பட்டு கொண்டார். சரி, தேவர் பிலிம் சென்று பாருங்கள் என்று சொன்னார். நான் தேவர் பிலிம் சென்றபோது காதல் வாகனம் படம் எடுத்து கொண்டிருந்தார்கள். என்னை பாடல் எழுதி தரச் சொன்ன தேவர் அவர்கள், ஆண்டவனே உன்னை பாராட்டி பாடல் எழுதச் சொல்லியிருக்கிறார் என்றால் நீ பெரிய கவிஞன்தானப்பா என்றார். நான் பாடல் எழுதி கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரும் கவிஞர் அங்கு வந்தார். இந்த முறை ஆண்டவன் இவரை எழுதச் சொல்லிவிட்டார், இப்போது வேறு பாடல் இல்லை கவிஞரே என்று அவருக்கு நயமாக மறுத்தார். வந்தவர் மிக பெரிய பாடலாசிரியரான என் மரியாதைக்குரிய மருதகாசி அவர்கள். எனக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. தேவர் ஒரு பெரிய கவிஞரை விட்டுவிட்டு என்னை பாடல் எழுத வைத்தார் என்றால் அது மக்கள் திலகம் தேவருக்கு இட்ட கட்டளைதான் என்பதை புரிந்து கொண்டேன். நான் மற்ற படங்களில் பாடல்கள் எழுதவும் பக்தி பாடல்கள் எழுதவும் பிஸியாக இருந்த நேரம். இடையில் என்ன காரணம் என்பது புரியவில்லை. ஏனோ எனக்கு தொடர்ந்து மக்கள் திலகத்தின் படவாய்ப்புகள் அமையவில்லை.
மக்கள் திலகத்திற்கு நான் 2 படங்களில்தான் பாடல் எழுதியிருக்கிறேன். என்றாலும் கூட நான் எழுதிய ஒரு பாடல் அவரது கொள்கை விளக்க பாடல்களில் தலையாய இடம் பெற்றிருக்கிறது என்பது எனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பெரும் பாக்கியம். அதேபோல் தற்போது இயக்குனர் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் உருவாகி கொண்டிருக்கும் எம்ஜிஆர் எனும் அவரது வாழ்க்கை வரலாற்று படத்திலும் ஒரு பாடல் எழுதியிருக்கிறேன் என்பது உங்களுக்கே நன்றாக தெரியும். நீண்ட காலம் கழித்து மக்கள் திலகத்தின் படமாக அவரது வாழ்க்கை வரலாற்று படத்தில் ஒரு பாடல் எழுத கிடைத்திருப்பதை பெரும் மகிழ்ச்சியாக கருதுகிறேன். புன்னகையோடு சொன்னார் பூவை செங்குட்டுவன் அவர்கள். தமிழ் திரையுலகின் அழியாத பாடல்களை தந்தவர் மட்டுமல்ல, அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போன்ற 4 முதல்வர்களால் பாராட்டு பெற்றவர். தமிழக அரசு சார்பில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தின் போது இவர் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். அதேபோல் வேல்ஸ் நிறுவனத்தின் திரு ஐசரி கணேசன் அவர்கள் கிழக்கு ஆப்பிரிக்காவில் ராஜு தொடக்க விழாவின் போது எம்ஜிஆர் ஜானகி கல்லூரியில் இவரை சிறப்பித்தார். சமீபத்தில் பாவேந்தர் பாரதிதாசன் விருது தமிழக அரசால் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர் இந்த மாபெரும் கவிஞர். கண்ணகிக்கு சிலை வடித்த சங்ககால மாமன்னன் செங்குட்டுவன் போல தமிழ் அன்னைக்கு தன் தனித்துவமான பாடல்களால் பாமாலை சூட்டி நிலைத்த புகழ் பெற்றவர்தான் நமது செங்குட்டுவனார். இதில் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் இன்னொன்று உண்டு. எம்ஜிஆர் அவர்கள் இவர் மீது கோபப்படத்தான் செய்ய வேண்டும். ஆனால் திடீரென்று காரை நிறுத்தி இவருக்கு வாய்ப்பு கொடுக்கிறார் என்றால் அதற்கு என்ன காரணம் என்று உங்களுக்கு புரிந்திருக்க வேண்டும். செங்குட்டுவன் அவர்கள் எழுதி கொண்டு வந்த பாடல் எம்ஜிஆர் கைக்கு லேட்டாக போய் சென்றிருக்கிறது. அதை தெரிந்து கொண்ட எம்ஜிஆர் அதன் பிறகு பீதாம்பரம் அவர்களின் மீது கோபப்பட்டாராம். ஏனென்றால் இவ்வளவு நாளாக நான் செங்குட்டுவன் அவர்களை தவறாக நினைத்து கொண்டிருந்தேன் என்று அவரை திட்டியது மட்டுமல்லாமல், நீங்கள் செய்த தவறுக்கு கண்டிப்பாக நானாவது பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்துதான் தேவர் அவர்களிடம் சொல்லி, நான் ஒரு கவிஞரை அனுப்புகிறேன், அவரிடம் என் படத்திற்கு பாடல் எழுதச் சொல்லுங்கள் என்று அனுமதி வாங்கினாராம். அதன் பிறகுதான் செங்குட்டுவன் அவர்களை நேரில் பார்த்து அவருக்கு வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கிறேன் என்பதை விரிவாகச் சொல்லாமல் மறைமுகமாக சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த விஷயம் எனக்கு தெரியும் என்பதை சூசகமாக கவிஞர் அவர்களுக்கு தெரியப்படுத்தி சென்றிருக்கிறார். அவர்தான் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.